சென்னையில் மார்ச் 22ஆம் தேதி ஐபிஎல் தொடர் ஆரம்பமாக இருக்கிறது. சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெறும் ஐபிஎல் போட்டிகளுக்கு விரைவில் டிக்கெட் விற்பனையும் தொடங்கப்பட உள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, வணக்கம். டிக்கெட் விற்பனைக்காக ஏதேனும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். ரசிகர்கள் மிகவும் பேராவலுடன் எதிர்பார்த்திருக்கும் 17வது ஐபிஎல் கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டி வருகிற 22ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது. சேப்பாக்கத்தில் நடைபெறும் முதல் போட்டியில் நடப்பு சாம்பியனான தோனி தலைமையிலான சென்னை அணியும் ஃபாஃப் டியூப்ளசி தலைமையிலான பெங்களூரு அணியும் மோத உள்ளன. இத்தகைய சூழலில் இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை எப்போது என்று எதிர்பார்த்த அனைத்து தரப்பு மக்களிடமே ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் இந்த டிக்கெட் விற்பனை குறித்த ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் ஐபிஎல் போட்டிகளுக்கான டிக்கெட் விற்பனையை ஆன்லைன் மூலம் மட்டுமே நடத்துவதற்கு சிஎஸ்கே அணி நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. சேப்பாக்கம் மைதானத்தில் தற்போதைய முதற்கட்ட அட்டவணையின்படி 2 போட்டிகள் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த 2 போட்டிகளுக்கும் டிக்கெட் விற்பனை பேடிஎம் எனும் செயலி மூலம் ஆன்லைனில் நடப்பதற்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் கடந்த முறை நேரடி மற்றும் ஆன்லைன் என 2 விதமான டிக்கெட் விற்பனையும் கடந்த ஐபிஎல் தொடரும் போது வைக்கப்பட்டன. அப்போது நேரடியாக கவுண்டரில் டிக்கெட் விற்பனை நடந்தபோது பல்வேறு அதிக அளவு ரசிகர்கள் கூடியதால் பல்வேறு சிக்கல்கள் எழுந்ததை நாம் கடந்த சீசனில் கண்டோம். இத்தகைய சூழலில் இந்த சீசனுக்கு ஆன்லைனில் மட்டுமே டிக்கெட் விற்பனையை நடத்துவதற்கு சிஎஸ்கே நிர்வாகம் முடிவெடுத்திருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது பேடிஎம் இன்சைடர் எனும் செயலி மூலம் இந்த டிக்கெட் விற்பனை நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இரண்டாவது கட்ட அட்டவணை முழுமையாக தொடர்பான அட்டவணை வெளியாகிய பிறகு அந்த போட்டிகளுக்கும் ஆன்லைனிலே டிக்கெட் விற்பனை நடைபெறும். அதாவது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்கும் அனைத்து போட்டிகளுக்குமே ஆன்லைனிலே டிக்கெட் விற்பனை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தற்போது கூறப்பட்டுள்ள சூழலில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் சென்னை அணி நிர்வாகம் தரப்பிலிருந்து வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.